விவில்லியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி பவுல் ரோமையர் எழுதிய திருமுகம் அதிகாரம் ஆறு பாவத்தை விட்டு கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்தல் அப்படியானால் நாம் என்ன சொல்வோம் அருள் பெருகுவதற்காக நாம் பாவத்தில் நிலைத்திருக்கலாமா ஒருபோதும் கூடாது பாவத்தை பொறுத்த செத்துவிட்ட நாம் எவ்வாறு தொடர்ந்து பாவ வாழ்க்கை வாழ முடியும் திருமுழுக்கினால் கிறிஸ்து கிறிஸ்தியேசுவோடு இணைந்திருக்கும் நாம் அனைவரும் அவருடைய சாவிலும் அவரோடு இணைந்திருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியாதா இறந்த கிறிஸ்துவை மாற்றுமிகு தந்தை உயிர்த்தெழச் செய்தார் அவ்வாறு நாமும் புது வாழ்வு பெற்றவர்களாய் வாழும்படி திருமுழுக்கின் வழியாய் அவரோடு அடக்கம் செய்யப்பட்டோம் அவர் இறந்தது போலவே நாமும் அவரோடு ஒன்றித்து இறந்தோம் எனில் அவர் உயிர்த்தெழுந்தது போலவே நாமும் அவரோடு ஒன்றித்து உயிர்த்தெழுவோம் இனிமேல் பாவத்துக்கு அடிமைகளாயிரபடி நம்முடைய இவ்வாறு பாவத்துக்கு உட்பட்டிருந்த நம் இயல்பு அழிந்து போகும் இது நமக்கு தெரியும் ஏனெனில் இறந்தோர் பாவத்தினின்றி விடுதலை பெற்றுவிட்டனர் என்றோ கிறிஸ்துவோடு நாம் இறந்தோமாயின் அவரோடு வாழ்வோம் என்பதே நாம் கொண்டுள்ள நம்பிக்கை இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட கிறிஸ்து இனிமேல் இறக்க மாட்டார் இனி அவர் சாவின் ஆட்சிக்கு உட்பட்டவர் அல்ல என நாம் அறிந்திருக்கிறோம் அவர் இறந்தார் பாவத்தை ஒழிக்க ஒரே ஒரு முறை இறந்தார் இப்போது அவர் வாழ்கிறார் அவர் கடவுளுக்காகவே வாழ்கிறார் அவ்வாறே நீங்களும் பாவ வாழ்க்கையை பொறுத்த இறந்தவர்கள் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து கடவுளுக்காக வாழ்கிறவர்கள் என்பதை எண்ணிக்கொள்ளுங்கள் ஆகவே உடலின் இச்சைகளுக்கு உங்களை கீழ்ப்படிய செய்யும் பாவம் தாவுக்குரிய உங்கள் உடலின் மீது ஆட்சி செலுத்த விடாதீர்கள் நீங்களோ உங்கள் உறுப்புகளை தீவினையின் கருவிகளாக பாவத்திற்கு ஒப்புவிக்காதீர்கள் மாறாக இறந்தும் வாழ்வோராய் உங்களை கடவுளிடம் ஒப்படையுங்கள் கடவுளுக்கு ஏற்புடையதை செய்வதற்குரிய கருவிகளாய் உங்கள் உறுப்புகளை அவரிடமே ஒப்படையுங்கள் பாவம் உங்கள் மீது ஆட்சி செலுத்தக்கூடாது ஏனெனில் நீங்கள் இப்போது சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல மாறாக அருளின் ஆட்சிக்கு உட்பட்டவர்கள் கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கை நெறி அதனால் என்ன சட்டத்துக்கு உட்பட்டவர்களாய் இல்லாமல் அருளின் ஆட்சிக்கு உட்பட்டு இருப்பதால் நாம் பாவம் செய்யலாமா ஒருபோதும் கூடாது எதற்கு அடிமைகளாக உங்களை ஒப்புவித்து கிழிப்படுகிறீர்களோ அதற்கே நீங்கள் அடிமைகள் என்பது உங்களுக்கு தெரியுமன்றோ அப்படி இருக்க நீங்கள் பாவத்திற்கு உங்களையே அடிமையாக்கினால் சாவீர்கள்

கட்டுப்பாடற்ற வாழ்வுக்கு வழிவகுக்கும் கெட்ட நடத்தைக்கும் நெறிக்கேட்டிற்கும் உங்கள் உறுப்புகளை நீங்கள் இருந்தீர்கள் அதுபோல இப்பொழுது தூய வாழ்வுக்கு வழிவகுக்கும் ஏற்புடைய செயல்களுக்கு உங்கள் உறுப்புகளை அடிமையாக்குங்கள் நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாய் இருந்தபோது கடவுளுக்கு ஏற்புடையவற்றை செய்ய கடமைப்பட்டிருக்க இல்லை அப்போது நீங்கள் செய்த செயல்களை எண்ணி இப்போது நீங்களே வெட்கப்படுகிறீர்கள் அவற்றால் நீங்கள் கண்ட பயன் யாது அவற்றின் முடிவு சாவு அல்லவா ஆனால் இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்றி விடுதலை பெற்று கடவுளுக்கு அடிமைகளாகிவிட்டீர்கள் கூலி சாவு மாறாக கடவுள் கொடுக்கும் அருள் கொடை நம் ஆண்டவர் கிறிஸ்து இணைந்து வாழும் நிலை வாழ்வு அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்